வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்தேன்னு செம்ம கோவத்தில் இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நீ எல்லாருக்கும் அம்பலம் பண்ணணும்னு நினைக்கிறே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? உன்னெல்லாம் போய் நான் நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன் பார்த்தியா, என்ன செருப்பால் அடிக்கணும்? நீ எப்போ எல்லாம் என் மனசுல உயரத்தில் வந்து நிற்கிறியோ அடுத்த செகண்ட் ஏதான ஒரு விஷயம் செஞ்சு கீழே அடிமட்டத்துக்கு வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் அப்படியே சும்மா முழிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் மல்லிக்கு தான் சப்போர்ட் பண்ணார் நம்ம விஜய். இருந்தாலும் மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க இந்த விஷயத்துல மாட்டிறாங்க. இது எல்லாமே பண்ணது அன்னபூர்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் வந்து சொல்லி விட்டுறான். அப்போ அன்னபூர்ணி தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பந்தா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, உங்க பொண்ணு வாழ்க்கையை நீங்களே கெடுக்க பாரு பார் மல்லி, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்னா உங்க பெரியம்மா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்க பெரியம்மா இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. உன் வாழ்க்கையில எப்படி குட்டியை குழப்புறாங்க பாத்தியா, உனக்கு எல்லாமே இவங்க தான் அரேஞ்ச் பண்ணது, இப்போ எல்லாத்தையும் பிளான் பண்ணது இவங்க தான். இவங்க ஏன் இந்த மாதிரி பண்றாங்க எனக்கு ஒன்றும் புரியல. வயசுல பெரியவங்களா இருக்காங்க தான் நான் பாக்குறேன், இல்லைன்னா இதெல்லாம் நல்லா திட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிவிடுறாரு. இதனால கடுப்பான நம்ம மல்லி இருந்துன்னு ரூம் போயிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. நீங்க இனிமே எனக்கு அம்மாவே இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டு போயிருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கிறது கொஞ்சமான வழியுங்க. ஏன் புள்ள நான் உன் வாழ்க்கை கெட்டு போயிடணும்னு நினைப்போமா புள்ள, இது எதுவுமே நான் பண்ணல புள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பெரியம்மா தயவு செய்து என் கண் முன்னாடியே நிற்காதீங்க, எங்கன்னா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. மறுபக்கம் அண்ணன் பொண்ணு அழ ஆரம்பிக்கிறாங்க. வெண்பா போய் அண்ணன் பொண்ணுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அம்மா கோவத்தில் தான் பேசுகிறாங்க, மற்றபடி உங்களை வெறுத்து ஒதுக்கணும்னு அவங்க எதுவுமே பேசல, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்க பாசம் வச்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் ஒரு பக்கம் ஒரு ஷாக்கிங்காகவும் இருக்குது, ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சு தான் ஆகணும். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம முன்னேறி போயினே இருக்க முடியும். இல்லைனா அப்படியே சும்மா டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி ரொம்பவே கீழே வந்துடும். அது போல தான் இப்பயும் நடந்துன்னு இருக்குது. சரி இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓரம் கட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ராஜுவும் மறுபக்கம் நம்ம ரஞ்சிதமும் பேசினு இருக்காங்க. ராஜேந்திரன் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சூப்பர் செம்மையா செஞ்சுட்டா ரஞ்சிதம், உன்னோட பேச்சை கேட்டு அவன் அப்படியே நம்பிட்டா, இப்போ வந்து வேற லெவலு ராஜம்மா நீங்களும் சூப்பரு, எப்படி இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரியல, மல்லியை தொலைப்பீங்கன்னு பார்த்தா மல்லிக்கு ஆதரவாக இருந்தால் ஒரே அடியாக அவங்க பெரியம்மா இந்த வீட்டை விட்டு கிளப்புறதுக்கு சரியான பிளான் போட்டீங்க. இந்த மாதிரி பிளானாக எதிர்பார்க்கவே இல்லை. அப்போவே நம்ம போயிட்டு தட்டி திட்டி எழுப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாமல் வந்ததுல இவ்வளோ பெரிய காரணங்கன்னு இவனுக்கு இப்போ தான் முடிச்சு மல்லியா வாயெல்லாம் அவன் பெரியம்மா வீட்டை விட்டு போக சொல்லிட்டா. இதுக்கு மேலே நம்ம ஆட்டத்தில் ஒரு கருப்பாடு தொலைஞ்சி, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாம ஈஸியாக ஒரு பக்கம் முன்னேறணும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் நடந்துச்சு, இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற விஷயம் நிறைய நடந்து போச்சுங்க. சரி எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் வந்துருச்சு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஃபேஸ் பண்ணி தான் அந்த நிலைமைக்கு வந்திருக்கு. இதோட எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்குது, இது எப்படி தடுத்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. சரி எல்லாமே அந்த கடவுளோட அருளால் நல்லபடியாக நடந்துரும் சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம மல்லி போயிட்டு அப்படியே சும்மா அவங்க பேசணுங்க போது டோரை டொப்புன்னு திறக்கிறாங்க. திறந்து நீங்கள் தான் அந்த கேடி வேலையை செஞ்சுக்குவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு, எதுக்கு இந்த வெக்கங்கட்ட பொழப்பு, அடுத்தவங்க குடும்பத்துக்குள்ளே எட்டி பார்க்கறது உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னா இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்காகவே நான் அன்னபூர்ணியமா இங்கே தான் இருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, ஒன்று சேர்ந்து காட்டுறேன், கூடிய விரைவில் விஜய் நானும் ஒன்று சேர்ந்து காட்டுறேன், அப்போ உங்கள் மூஞ்செல்லாம் எங்கே எடுத்துன்னு போய் வச்சிங்கன்னு பார்க்குறேன், உங்களையும் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன், உங்களுக்கு எதுக்கு இந்த வீட்டில் உங்களுக்கு நாதி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ராஜேஸ்வரி, நீ உன் பாட்டு உன் வீட்டுக்கு போகலாம், ரஞ்சிதம் நீ எதுக்கு இங்கே வந்து அண்டி பொழிச்சுன்னு இருக்க அப்படி இப்படின்னு வார்த்தையை விட்டுறாங்க. உடனே கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் பண்ணுறதெல்லாம் நான் தப்பாக தெரியல, நான் பேசுறது தான் தப்பாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. இங்கே நடந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம விஜய் பார்த்துட்டாரு. அதனால் ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணாமல் சைலண்டாக போயிடுறாரு. ஏன்னா நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் பண்ணதும் தப்பு, நம்ம மல்லி லாஸ்ட்டாக பேசுனதும் தப்பு, அதனால் ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள பேச்சு முடிவு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு சைலண்டாக போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் போகுமா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோமா. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.